வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நாளைக்கு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நிதி ஆப்கே நிகித் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து நடத்துகிறாங்க. இது வந்து ஒவ்வொரு மாதமும் அந்த இருபத்தி ஏழாம் தேதி ஒர்க்கிங் டேயாக இருந்தால் இருபத்தேழாம் தேதி, இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் ஒரு கியூஆர் கோட் கொடுத்துருக்கேன். அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மாவட்டம், அங்கே எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ இதில் யாரெல்லாம் போகலாம், பார்ட்டிசிபேட் பண்ணலான்னா எம்ப்ளாயீஸ் போகலாம், எம்ப்ளாயர்ஸ் போகலாம், அண்டு பென்ஷனர்ஸ், பென்ஷன் வாங்குறவங்க. ஸோ இவங்கெல்லாம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணால் உங்கள் மாவட்டத்துக்கான இடம் எதுங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். சரி, இப்போ அங்கே போய் நம்ம என்ன பண்ணலாம், என்ன கேட்கலாம்? இப்போ உங்களுக்கு EPF பணம் எடுக்கிறதுலையோ இல்லை பணம் வர்றதில் பிரச்சனை, இல்லை பென்ஷன் இபிஎஸ்ஸில் வர்றதில் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால், உங்கள் கம்பெனி சைடு ப்ராப்ளம் இருக்குது, இல்லை EPF ஆஃபீஸ் சைடு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நேராக போய் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆன் the ஸ்பாட்டில் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அது உடனே சால்வ் பண்ணுற விஷயமா இருந்தால் உடனே உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு அது எவ எப்போ என்ன நடக்குமோ அதுக்கான ப்ராசஸிங் நடக்கும். ப்ராசஸிங்காவது நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அது உங்களுக்கு முடிஞ்சிடும், அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகிரும். சரிங்களா? ஸோ இந்த வாய்ப்பை நிறைய பேர் எதையுமே பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நிறைய பேர் இருக்கும். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு முகாம் அட்டன் பண்ணி நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது மூலமாக உங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகலாம், உங்களோட பிஎஃப் பணம் எடுக்கலாம், பென்ஷன் பணம் எடுக்கலாம். ஸோ அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்ஸ் தான். ஸோ எல்லாருக்கும் இந்த மெசேஜை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் அட்டன் பண்ணட்டும். நன்றி, வணக்கம்.